Cinefield.com. Entertainment is what we do, what we do, what we do.
Bharathi Kannamma serial புகழ் நடிகர் தான் அருண் பிரசாத். இவர் வந்து பிறந்த நாளை முன்னிட்டு வெளியிட்ட புகைப்படம் ஒன்று ரசிகர்களுடைய கவனத்தை ஈர்த்திருக்கு. பாரதி கண்ணம்மா சீரியலில் நடிச்சு பிரபலமானவர் அருண் பிரசாத் பிக் பாஸ் சீசன் 8ல முக்கிய போட்டியாளராக இருந்துட்டு இருக்காரு. லாஸ்ட் சீசன் டைட்டில் வின்னர் அர்ச்சனாவை இவர் காதலிச்சிட்டு இருக்கதா சோசியல் மீடியால ஒரு தகவல் வெளியாச்சு. இதை தொடர்ந்து பிக் பாஸ் வீட்டில் நடந்த டாஸ்க்ல வெளியில போனதுக்கு அப்புறமா நற்செய்தி சொல்வேன் அப்படின்னு சொன்னாரு. இதனால ரசிகர்கள் எல்லாரும் கூடிய விரைவில் அர்ச்சனா அருண் திருமணம் நடக்க போதா அப்படின்னு கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. இந்த நிலையில இவருடைய பிறந்த நாளை கொண்டாடிட்டு இருக்காங்க நேத்து. இதை முன்னிட்டு Bigg Boss title winner Archana அருணோட நெருக்கமா இருக்கக்கூடிய போட்டோவை பகிர்ந்து அதுல வாழ்க்கை சில நேரம் கடினமா தான் இருக்கும், ஆனா நம்புங்க நிச்சயமா ஒரு நாள் மாறும், ஹாப்பி பர்த்டே ஹீரோ அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த போட்டோவை பார்த்த ரசிகர்கள் அப்ப கூடிய விரைவில் திருமணம் அப்படின்னு கருத்துக்களை பதிவு செய்யறாங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.